அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஅவ்விதத்தைன் அத்தியாயங்கள் இறங்கிய காரணம். முஅவ்விதத்தைன் என்பது குர்ஆனின் கடைசி இரண்டு அத்தியாயங்களான சூரத்துல் ஃபலக் மற்றும் சூரத்துன் நாஸ் ஆகும். வெளிப்படும் மற்றும் மறைந்த தீமைகளிலிருந்து அல்லாவிடம் பாதுகாப்பு கோருவதை கொண்டுள்ளதால் இவ்விரு அத்தியாயங்களுக்கும் இந்த பெயர் வழங்கப்பட்டது. இவை தீமைகளிலிருந்து அல்லாவின் பாதுகாப்பை நாடி ஓதப்படுகின்றன. இவ்விரு அத்தியாயங்களின் சிறப்பை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. ஷேக் அல் வாஹிதி அவர்கள் எழுதிய அஸ்பாபுன் நுசூல் நூலில் இந்த இரு சூறாக்கள் இறங்கிய காரணத்தை முஃபஸ்ஸிர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். யூதர்களில் ஒரு சிறுவன் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தான். யூதர்கள் அவனை அணுகி தொடர்ந்து வற்புறுத்தி நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முடி சீவும் சீப்பு மற்றும் அதிலிருந்த சில முடிகளை எடுத்துக் கொடுக்கச் செய்தனர். பின்பு அவற்றை அவர்கள் கொண்டு சென்று சூனியம் செய்தனர். இதை செய்தவன் லபீத் இப்ன் ஆசம் எனும் யூதன். அந்த சூனியப் பொருளை பனி ஜுரைக் குலத்தாரின் தர்வான் எனப்படும் கிணற்றில் மறைத்து வைத்தான். இதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்றார்கள். அவர்களின் தலையிலிருந்து முடி உதிர்ந்தது. தாம் மனைவிகளிடம் சென்றதாக நினைத்தாலும் உண்மையில் செல்லாத நிலை ஏற்பட்டது. என்ன நடந்தது என்பதே அவர்களுக்கு புரியாமலிருந்தது. ஒருநாள் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இரண்டு மலக்குகள் வந்தனர். ஒருவர் தலைப்பகுதியில், மற்றொருவர் காலடியில் அமர்ந்தனர். தலைப்பகுதியில் இருந்தவர் கேட்டார், இந்த மனிதருக்கு என்ன ஆயிற்று? மற்றவர் பதிலளித்தார், சூனியம் செய்யப்பட்டுள்ளது. எப்படிப்பட்ட சூனியம்? மந்திரம். யார் செய்தது? லபீத் இப்ன் ஆசம் என்ற யூதன். எதை வைத்து? சீப்பும் அதிலிருந்த முடிகளும். அது எங்கே? தர்வான் கிணற்றில், பேரிச்சம்பழ உரையின் உள்ளே, ஒரு கல்லின் கீழ். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்தெழுந்து, ஆயிஷா, அல்லாஹ் என் நோயின் காரணத்தை எனக்கு அறிவித்து விட்டான். பின்னர் அலி, ஜுபைர், அம்மார் இப்ன் யாசிர் ரதியல்லாஹு அன்ஹும் ஆகியோரை அனுப்பினார்கள். அவர்கள் கிணற்றின் நீரை இறைத்தனர். அது மருதாணி கலந்த நீர் போல இருந்தது. பின்னர் அந்த கல்லை அகற்றி பேரிச்ச உரையை எடுத்தனர். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சீப்பும் அதிலிருந்த முடிகளும் இருந்தன. மேலும் 11 முடிச்சுகள் போடப்பட்ட ஒரு நூலும் அதில் ஊசிகள் குத்தப்பட்டிருந்தன. அப்போது அல்லாஹ் சூரத்துல் ஃபலக் மற்றும் சூரத்துன் நாஸ் ஆகிய இரண்டு அத்தியாயங்களையும் இறக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வசனத்தை ஓதும்போதும் ஒரு முடிச்சு அவிழ்ந்தது. ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு இலகுவாக உணரப்பட்டது. கடைசி முடிச்சும் அவிழ்ந்தபோது கட்டிலிருந்து விடுபட்ட மனிதர் போல முழுமையாக நலம் பெற்றார்கள்.
அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், பிஸ்மில்லாஹி அர்கீக மின் குல்லி ஷைஇன் யுதீக வமின் ஹாசிதின் வஐனின் அல்லாஹு யஷ்ஃபீக. அல்லாவின் நாமத்தில் உங்களை பாதுகாக்கிறேன். உங்களுக்கு தீங்கு செய்யும் அனைத்திலிருந்தும், பொறாமையிலிருந்தும், தீய கண்களிலிருந்தும் அல்லாஹ் உங்களுக்கு நிவாரணம் அளிப்பான். அப்போது சிலர் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த தீய மனிதரை பிடித்துக் கொள்ள வேண்டாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், அல்லாஹ் எனக்கு சிகிச்சை அளித்து விட்டான். மக்களிடையே தீமையை கிளப்ப விரும்பவில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் கொடியவர்களின் தீங்கு மற்றும் பொறாமையிலிருந்து அனைத்து முஸ்லிம்களையும் பாதுகாப்பானாக.